ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல. அப்புறம் வரப்போ கொஞ்சம் க்ரௌட் கம்மியாக இருந்த மாதிரி கொஞ்சம் பயந்துட்டே வந்தேன். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டை வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம், அவங்க நிறைய பேர் வந்தால் ஒரு பார்த்தா ஒரு எனர்ஜி இருக்கும்ல. அப்புறம் பார்த்தா ஒரு பெரிய க்ரௌட் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம். சூரஜோட ஒர்க் வந்து செம சூப்பரான ரொம்ப முக்கியமான ஒர்க்காக இருக்குது. ஆக்சுவலி சூரஜ் வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தார். நியூயார்க் போயிட்டு அங்கே பார்க்குறப்ப நான் அங்கே இருக்கிற பிளாக்ஸை பற்றி பார்க்குறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய அந்த ட்ராவல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு இருந்தது. Black lives matter, Dalit lives matter, black matter, இங்கே வந்து காஸ்ட் மேட்டர், ரெண்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்னை வந்து எப்போவுமே கம்பேர் பண்ணிக்கிறது வந்து பிளாக்ஸோட தான் கம்பேர் பண்ணிக்கிறேன். பிளாக்ஸ் கிட்டேருந்து நான் வந்து என்ன எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிறேன். அப்புறம் பிளாக்ஸோட எழுச்சியை நான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன் என்னோடய லைஃப்பில். அந்த லெசன் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் நான் பிளாக்ஸை பற்றி தொடர்ந்து தேடி படிக்கிறப்போ எனக்கு சூரஜ் வந்து ஈவன் தலித்தாக இருந்தாலும் வந்து எனக்கு அவர் பிளாக்காக தான் எனக்கு தெரிகிறாரு. அவருடைய ஹேர் ஸ்டைலு, அவருடைய அந்த ஆட்டிடியூடு, பேசுகிறது சத்தியமாக வந்து பார்த்தீங்களா, அவன் அவங்க பேசுகிற ஸ்டைல் இருக்குல்ல, அவன் லாங்குவேஜு, அவனுடைய கலரு, அவனுடைய ட்ரெஸ்ஸு எப்பவும் யாருக்கும் முன்னாடி நான் லோ இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க அவங்க. அதான் நானும் சொல்கிறேன், எப்பவும் யார் முன்னாடியும் நான் லோ இல்லைன்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இது ரெண்டுமே வந்து ஈஸியாக வந்து கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு இடமா இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். காஸ்ட் மேட்டர் அப்படின்றப்போ வந்து இதில் இப்போது புத்தகத்தை நான் படிக்கல, உங்களுக்கே தெரியும், படிக்கிற சூழல் நிச்சயமாக இல்லை. அப்பா சமீபத்தில் வந்து விட்டு போயிட்டார், கொஞ்சம் அது மாதிரி அப்புறம் சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் வந்து புத்தகத்தை படிக்கணும், டெஃபினட்டாக அதை பற்றி பேசலாம். ஆனால் புத்தகத்தை படித்தவர்கள் பேசுகிறப்போ அதை கேட்குறப்போ வந்து என்னால் ஈஸியாக அது என் கூட வந்து கம்பேர் பண்ணிக்க முடியுது. பொதுவாக நான் வந்து தலித் லைஃப்பை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, தலித் லைஃப் அப்படின்றதே வந்து ஒரு புரட்சிகர மனோபாவம் கிடையாது. தலித் லைஃபே வந்து லவ் சுற்றி தான் இருக்குது. ஆக்சுவலி அன்புக்காக இயங்குற இன்னொரு என்ன சொல்கிறது, எதிர்த்தரப்போடு உறவாடக்கூடிய எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய மனநிலையை தொடர்ந்து இயங்குகிற ஒரு விஷயமாக தான் என்ன சொல்கிறது தலித் அரசியல் இயங்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சின்ன வயசில் வந்து என் ஃப்ரெண்டு சரவணன் 5வது படிக்கிற வரைக்கும் என் கூட இருந்தான். ஒரு முறை என் வீட்டுக்கு வந்து என் வீட்டில் நானும் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா சாப்பிடணுமா அப்படின்னு சொல்கிறப்ப எங்கள் அம்மா அப்போ அந்த நேரத்தில் இருந்த வந்து கஞ்சி கருவாடு சுட்டு குத்து அவன் கஞ்சியை சாப்பிட்றப்ப நான் உண்மை பயங்கர சந்தோஷமாக அடைஞ்சேன் அந்த மொமெண்ட்டு.
அவன் கூட சேர்ந்து இருக்கிறது ஒரு சந்தோஷம்னா, அதுக்கப்புறம் அவன் என் வீட்டில் வந்து சாப்பிட்டது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தது. அது அந்த டைமில் புரட்சிகர மனோபாவமா இல்லை வந்து அதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை. அதில் பயங்கர லவ் இருந்தது இல்லை. அதில் இன்னொரு ஒரு மனித இனம் இன்னொரு மனித இனத்தோட ரிலேட் பண்ணுறதுக்கும் உறவாடுறதுக்கும் வந்து அந்த உறவாடுதலில் என்ன நான் அடைஞ்ச சந்தோஷம் இருக்குல்ல. ஏன்னா அவன் வந்து ஊர் தெருவில் ஒரு இடையர் தெருவில் இருக்கிறான், ஊர் தெருவில் ஆனால் ஒரு இடையர் தெரு, நான் வந்து காலனியில் இருக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் வரோம். இப்போ எங்கள் வீட்டில் நான் சாப்பிட்ற மாதிரி அவன் வீட்டில் போயிட்டு நானும் சாப்பிட்ருக்குறேன். இது ஒரு என்ன சொல்கிறது, இது ஒரு பகிர்தல் இருக்குல்ல. இந்த பகிர்தலுக்கு தான் ஒட்டுமொத்த தலித் சமூகமும் ஏங்கி தவிச்சிட்டு இருக்குது. சரி, உங்ககிட்ட வந்து நான் வந்து சண்டை போடுறேன்னா எனக்கு 1000 உரிமை இருக்கு. நீ என்னை இவ்வளோ நாள் வந்து ஒடுக்கியிருக்கிற, இவ்வளோ நாள் நசுக்கியிருக்கிற, நான் அதை வந்து கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல. அதை நீ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? அது இல்லைன்னு உன்னால் சொல்லவே முடியாது, மறுக்கவே முடியாது. அதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. அந்த உரிமையை பற்றி பேசுகிற அதே சமயத்தில் தான் சுய விமர்சனமும் இங்கே தேவைப்படுது அப்படின்ற மாதிரி வந்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காரு. எனக்கு கூட வந்து என்னென்னா, இப்போ சமீபத்தில் இப்போ காஸ்ட் மேட்டர்ஸ்ன்றதுனால ஒரு ராஜராஜன் இஷ்யூ எப்படி பார்க்கப்படுது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது. ரஞ்சித் பேசுகிறப்போ அது எப்படி பார்க்கப்படுது, ரஞ்சித் அல்லாதவர்கள் பேசுகிறப்போ எப்படி பார்க்கப்படுது. அப்போ ரஞ்சித் அல்லாதவர்கள் பேசுகிறப்போ அமைதியாக இருந்த ஊடகம், அமைதியாக இருந்த பொது சமூகம், ரஞ்சித் பேசுகிறப்ப ஏன் விழிப்படைஞ்சது? சிம்பிளான கேள்வி. ஏன் அப்படின்றது தான். அப்போ வந்து இங்கே ஏன் காஸ்ட் எவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகுதுன்னு நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இன்னைக்கு கூட வந்து ஒருத்தர் சொன்னார், இன்னைக்கு கும்பகோணத்தில் வந்து நான் போலீஸ் ஸ்டேஷனில் சைன் பண்ண போகிறப்போ உங்களுக்கு நிறைய மன உளைச்சலை ஏற்படுத்திட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டார். ஆக்சுவலி ரஞ்சித் பேசியதில் மன உளைச்சல் அடைந்தவர்கள் நிறைய பேர் இங்கே. யாரெல்லாம் மன உளைச்சல் அடைஞ்சாங்க தெரியுமா? சத்யா ராஜராஜன் வந்து டெஃபினட்டா உயிரோடு இருந்திருந்தானா விமர்சனத்தை ஏற்றுக்குன்னு இருப்பாரு. சரி வாங்க நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம்னு. ஆனா இந்த ராஜராஜன் பேரன்கள் வந்து டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டியில இருக்காங்கல்ல, அந்த பேரன்கள் எல்லாம் மன உளைச்சல் அடைஞ்சிட்டானுங்க. என்னடா அந்த மன உளைச்சல் அடைஞ்சவர்கள் எப்படி லிஸ்டா வராங்கன்னா, இந்து தேசியம் பேசுறவங்க அங்க நிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் கொதிப்படையுது, ரத்தம் கொதிப்படைஞ்சு பயங்கரமா அப்படி போய் நிக்கிறாங்க. உடனே நீங்க மட்டும் கொதிப்படையலாமா, நான் தமிழ் தேசியம் பேசுறவன், நானும் உங்க கூட பக்கத்துல வந்து நிக்கிறேன்றான். சரி, தமிழ் தேசியம் பேசணும் கொதிப்படைஞ்ச உடனே வந்து சில பேர் வந்து இந்த முற்போக்கு வாதிகள் இருக்காங்க, நம்ம முற்போக்கு வியாதிகளை பத்தி பேசுவோம். அந்த முற்போக்கு வியாதிகள் அங்க போய் நிக்கிறாங்க. நீங்க மட்டும் போய் நின்னீங்களா எப்படிங்க அப்படின்னு சொன்ன உடனே மற்ற ரெண்டு பேரும் கூப்பிடுறாங்க. அவங்க சொல்ல, ஏங்க நாங்க முன்னாடியே ராஜராஜ சோழனை பத்தி திட்டி பேசிட்டோம், நாங்க அந்த பக்கம் வந்து நிக்க முடியாது, வேணா நாங்க அமைதியா நின்னுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ நான் பேசுகிறப்போ எந்த அடிப்படையில் இங்கே எல்லாரும் ஒன்றா சேர்றோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. அந்த ஹாஃப் அன் ஹவர் கிட்டத்தட்ட 50 நிமிஷம் பேச்சில் ராஜராஜன் பற்றி பேசுனது எவ்வளோ செகண்ட் இருக்குன்னு இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னே நான் நிறைய பேசியிருக்கிறேன். மடங்கள் பற்றி, மடங்கள் கிட்ட இருக்கிற நிலங்களை பற்றி நான் பேசியிருக்கிறேன். நான் அதில் சாதி அடிப்படையில் நம்ம எப்படி வந்து இன்னும் வந்து பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு பேசியிருக்கிறேன். எக்கச்சக்கமான டிஸ்கஷன் அதில் இருக்குது. அதுலேயே வந்து சுயசாதி விமர்சனத்தை வச்சிருக்கிறேன். பறையர் சாதி பேசி பறையர் சுயசாதி பற்றி பெருமை பற்றி பேசுகிறவர்களை பற்றி விமர்சனமும் நம்ம அதில் வச்சிருக்கிறோம். ஆனால் இது எல்லாமே டிஸ்கஷன் பண்ணப்படாமல் இது எடுத்துக்காமல் வந்து வெறுமனே வந்து ராஜராஜ சோழன் பற்றிய அந்த 13 நிமிடமும் அது கம்மியாக தான் பேசியிருக்குன்னு நினைக்கிறேன். அதை எடுத்து இவ்வளோ பெரிய டிஸ்கஷனுக்கு உண்டு பண்ண மீடியாக்களுக்கும் இங்கே இருக்கிற நண்பர்களுக்கும் எனக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக வந்து நீதிபதிகளுக்கு கூட நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு டிஸ்கஷன் தான் இது. இந்த டிஸ்கஷன் நிச்சயமாக ஏன் இந்த டிஸ்கஷன் உண்டாகணும்னு நினைக்கிறப்போ வந்து எனக்கு ஏன் நிலம் இல்லை, சிம்பிள் இதுதான். இப்போ இந்த உலகத்தில் எல்லாருமே மனிதர்கள் தான், எல்லாம் பிறந்துட்டோம், தமிழ்நாடு இந்தியா எல்லாமே இருக்கிறோம். இங்கே ஏன் ஒரு குறிப்பிட்ட பகுதியினர்கிட்ட நிலம் இருக்குது, ஏன் என்கிட்ட இல்லை? அப்போ நிலம் என்கிட்ட இருந்து எப்படி பிரிஞ்சு போச்சு அப்படின்றதுல நான் ஆய்வுக்கு உட்படுத்துகிறப்போ என்னுடைய ஆய்வுக்கு உட்பட்டு எனக்கு விளங்கிய செய்திகள் அடிப்படையில் நான் சிலது வந்து பேசுகிறேன். நான் உடனே சில பேர் கேட்குறாங்க, இவர் ஜமீன் பரம்பரை, இவர்கிட்ட இருந்து நிலத்தை இவர் எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொருத்தர் பேசுகிறான், தலித்துகள் கிட்ட நிலைமை இல்லை, இவன் எப்படி என்கிட்ட நிலைமை இல்லைன்னு உன்னால் எப்படி வந்து பேச முடியுது? என்கிட்ட எப்படி நிலம் இல்லாமல் போயிருக்கும்? தலித்துகள் கிட்ட எப்படி நிலம் இல்லாமல் போயிருக்கும்? இதுக்கு முன்னாடி தலித்துகள் இருந்தாங்களா? அப்போ வந்து சாதி ரீதியான வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருந்ததா? அப்போ இத்தனை இனக்குழுக்களாக இருந்தவங்கக்கிட்ட நிலம் வந்து ஏன் வந்து இல்லாமல் இருந்திருக்கும்? அப்போ என்னிடம் இருந்த நிலம் எப்படி பறிக்கப்பட்டிருக்குன்னா அது பல்வேறு காரணங்கள் இருக்குது, அதில் ஒரு காரணம் அது. இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குல்ல, இதை பற்றி பேசுறதுக்கு முன்வர்றதுக்கு இங்கே நிறைய இதை பற்றி டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசுனதை பற்றி அவங்க மறந்துட்டாங்க. ஆனால் ஒரு தலித்தாக இருக்கிறேன்னா, ஒரு தலித் கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கிறேன்னா, நான் எழுப்புகிற கொஸ்டின் வந்து அவங்கள முதல்ல வந்து கொஸ்டினை வந்து உரையாடல் எடுத்துவதற்கு முன்னாடியே வந்து எதிர்க்கிறதுக்கு காரணமாக மாறுது.
எதிர்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. இது ஒரு ஆய்வு தானே இது. நான் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன், அந்த குற்றச்சாட்டுக்கு நீ பதில் சொல்லு. அது பதில் சொல்றதை விட்டது வந்து முதல்ல வந்து இது மாதிரி வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, உடனே வந்து ஒரு குரூப்பாக மாறி ஒரு இப்போ இங்கே எது உண்மை அப்படின்றதுலேயே பெரிய பிரச்சனை இருக்கு. எது உண்மை? பெரும்பான்மையினர் சப்போர்ட் செய்யறதா உண்மை இங்கே. அப்போ சிறுபான்மையினர் பேசுறது உண்மை கிடையாதா? பலம் இல்லைன்னா அது உண்மை, உண்மை இல்லாமல் மாறுது. மிக முக்கியமாக அவசியமாக நம்ம யோசிக்க வேண்டிய சூழல் இது. அப்போ பிரச்சனைகள் அடிப்படையில் இல்லை நான் பேசுகிறவர்கள் அடிப்படையில் ஒரு பிரச்சனையை பார்க்குறது அப்படின்றது வந்து எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்றதுல இந்த நிகழ்வு வந்து தெரிஞ்சுக்கலாம். டெஃபினட்டாக வந்து இப்போ இந்த நான் பேசுனது மூலமாக வழக்கு தொடுத்துருக்கேன், எல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நான் அதை பேசலை, இல்லை நான் அப்படி சொல்லலைன்னா நான் மறுக்கவே இல்லை. எங்கேயும் போயிட்டு நான் எங்கேயும் சொல்கிறேன், நான் அதை பேசினேன், நான் அதை நான் எதிர்கொள்கிறேன். அதனால் இதை நான் பேசலை ஐயா அப்படிலாம் எங்கேயும் ஓடியும் ஒழிஞ்சில்லை, நான் இங்கே தான் நிற்கிறேன். நான் அம்பேத்கரின் வளர்ப்பு, நான் எவனுக்கும் எப்பவும் நான் பயப்படவே மாட்டேன். திரும்பவும் நான் அதை தான் சொல்கிறேன், நான் அம்பேத்கரை ஃபாலோ பண்ணுறேன். நான் எப்பவும் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் வந்து சில பத்திரிகைகள்லாம் வந்து பயங்கரமாக வந்து சில வேலைகள் பண்ணாங்க. டிவி மீடியாஸு, அப்புறம் வந்து சில வெப் மேக்ஸின், வெப் சேனல்ஸு, அவ்வளோ எனக்கு அவ்வளோ வன்மம் உங்களுக்கு எப்படி என் மேலே வந்து தொடுக்கணுன்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்குது, எங்கேருந்து அது முளைக்குதுன்னு நான் கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு கேள்வி கேட்கணும்னு தோணுது. இப்போ நான் பேசுறதுக்கும் அந்த புத்தகத்துக்கும் சம்மந்தம் இல்லை, நான் பேசுறது தான் அந்த புத்தகத்தில் இருக்குது. ஒவ்வொரு மனநிலை சம்மந்தப்பட்டது, அதாவது வாழ்வியல் சம்மந்தப்பட்டது, நான் வளர்ந்த விதம் சம்மந்தப்பட்டது. இன்றைக்கும் நான் வந்து எல்லா இடத்துலையும் போயிட்டு திரும்பி திரும்பியும் வந்து நீங்கள் என்னுடைய மனநிலையை புரிஞ்சுக்கோங்க, எங்களுடைய மனநிலை புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோன்னு சொல்கிறப்ப முதல்ல புரிஞ்சுக்க ட்ரை பண்ணேன். இப்போ ஆர்டிகல் 15 ஒரு படம் வந்தது. ஆர்டிகல் 15 படம் வந்தோடனே எல்லாரும் வந்து அதை பற்றி பேசினாங்க. அதில் வந்து ஒரு பிராமினை வந்து ஒரு ஹீரோவாக வர்ஷிப்பாக காட்டியிருக்காங்க, எல்லாமே சொன்னாங்க. சரி, நம்ம அந்த படம் பார்க்கலான்னு பார்க்குறப்போ வந்து அந்த பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையோட இன்னொரு பிரச்சனை எனக்கு இருக்குது. அதில் தொடர்ந்து தலித் லேண்ட்லெஸ்ஸாக காட்டுறது, ஓகே, தலித்தை வந்து கலர்லெஸ்ஸாக காட்டுறது, டிக்னிட்டி இல்லாத ஆட்களாக காட்டுறது, அழுக்காக காட்டுறது, அந்த கம்யூனிட்டிலேருந்து எவனுமே படிச்சும் இல்லைன்னு காட்டுறது, உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் உன்னை வந்து காப்பாற்றணும்னு காட்டுறது. ஏன் எனக்கு குரலே இல்லையா? நான் கேட்குறது அதுதான். சாதா என்னுடைய குரலை நீ எப்போ பதிவு செய்ய போறேன்னு நான் கேட்குறேன். நான் என்னுடைய குரலை நான் பக்கத்தில் கிட்ட சொல்லி நீ பேசுன்னு சொல்றது தான் எல்லாரும் விரும்புறாங்களா?
உண்மையிலேயே இன்னைக்கு இந்த சூழலில் இந்தியாவில் குறிப்பாக வந்து பாலிவுட்டில் ஆர்டிகல் 15 வந்தது அப்படின்றது மிக முக்கியமான விஷயம், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். மிக முக்கியமான டிஸ்கஷனை அந்த படம் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் என்ன ஏற்படுத்திருக்குன்னா, திரும்பவும் ஸ்டீரியோடைபிக்காக தலித்துகளை காட்டுறத திரும்பவும் திரும்பவும் அது வந்து ஃபாலோ பண்ணியிருக்கு. அது ஒரு பெரிய பிரச்சனையாக நான் நினைக்கிறேன். நான் முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னா, நான் கஞ்சி தான், நான் புவர், நான் ஏழை நீ நினைக்கிறியா, நீ காட்சிப்படுத்தன்னு நினைக்கிறியா, காட்டு. ஆனால் நான் அந்த ஏழ்மை அப்படின்றது வந்து என்னை வந்து அஃபெக்ட் பண்ணல, நான் அதில் சந்தோஷப்பட்டிருக்கிறேன் அப்படின்றத நீ காட்சிப்படுத்தணும்ல. நான் கலர் அழுக்கா ட்ரெஸ் போட்டிருக்கிறேன்னு நீ காட்டணும்னு நினைக்கிறல்ல, அந்த அழுக்கு ஏன் அந்த அழுக்கான ட்ரெஸ்ஸை நான் போட்டிருக்கேன்னு நீ அதை காட்சிப்படுத்து, அதுக்கு காரணம் நீ தானே, என்னை சுரண்டி இருக்கிறல்ல நீ. தொடர்ந்து என் மேல நீ பரிதாபப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நீ என்னை ஒடுக்கிருக்கிற, அதனால நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்றப்ப குற்றம் இழைத்தவன் நீ, குற்றம் இழைத்தவன் உனக்கு ஏன் குற்ற உணர்வே வரல? நீ ஏன் என்னை பார்த்து பரிதாபப்படுற? என்னை பார்த்து பரிதாபப்பட வேண்டிய தேவை அவசியம் இல்லை. பரிதாபப்பட்டு பரிதாபப்பட்டு தான் இந்த பிரச்சனையை கரெக்டாக நம்ம இன்னைக்கு வரைக்கும் புரிஞ்சிக்காம இருக்கிறோம். பரிதாபம் தேவையே இல்லை. பரிதாபம் தான் இந்த நிகழ்வு ஏன் இந்த நிகழ்ச்சி இப்படி நடந்தது நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. அந்த படம் கோரான்ற ஒரு பொன் பாடல் மூலமா ஆரம்பிக்குது. ஆனா அந்த பொன் கடைசி வரைக்கும் புலம்பிக்கிட்டே இருக்கிறா. அவளோட குரல் அந்த படத்துல எங்கேயுமே இல்லை. சந்திரசேகர் ஆசாத் மாதிரியான ஒரு கேரக்டர் அதில் வருது. அந்த கேரக்டரே அழுது அதில். அப்ப நீ என்னை வந்து ரெசிஸ்ட் பண்ற ஆளா நீ காட்டவே மாட்டியா? நான் எதிர்க்கிற ஒரு ஆளா என்னை நீ எப்ப காட்டுவ? இத்தனை ஆண்டுகாலம் நான் எதிர்த்துட்டு தானே இருக்கிறேன், எதிர்க்கிறதுனால தானே என்னை வந்து வெளியே வச்சிருக்கிற நீ. புரியுதா உங்களுக்கு நான் பேசுறது? இந்த எமோஷன் உங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சதுன்னா டெஃபினட்டாக இது வந்து நெக்ஸ்ட் லெவல் டிஸ்கஷனுக்கு போவோம், இல்லைன்னா போகாது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், வந்து தலித் உரிமையை பற்றி பேசுவது எப்படி இங்கே வந்து சுயசாதி பெருமையாக மாறும் அப்படின்ற ஒரு கேள்வியை நான் எழுப்புறேன். நான் இப்போ நம்ம திராவிடமா ஒன்று சேர்ந்து பேசுகிறோம், திராவிடமா ஒன்று சேர்ந்து பேசுகிறப்ப எதை நம்ம எதிர்க்கிறோம்னா பிராமணியத்தை எதிர்த்து தானே இங்கே திராவிடமா ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு. ஆரியத்தை எதிர்த்து திராவிடமா ஒன்று சேர்றோம். இங்கே இதுல ஒரு ஒன்று சேருதல் இருக்குதுல்ல, அதே போலதான் இங்கே ஜாதியத்தை எதிர்த்து தலித்தியமா ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு. ஒன்று சேருதல் இங்க தலித்தியமா ஒன்று சேருதல் ஜாதியா எப்படி மாறும்? ஜாதி மனநிலையா எப்படி மாறும்? தலித்தியம் என்பதே மானுட விடுதலைக்கான ஒரு சொல். அது அது எப்படி நீ ஜாதியா பாக்குற? நீ அது எப்படி சுயசாதி பெருமையா பாக்குற? சுயசாதி ஒருங்கிணைவா நீங்க உங்களால பார்க்க முடியுது? ரொம்ப சிம்பிளான கேள்வி இது. இது எப்படி நீங்க எப்ப இதை புரிஞ்சுக்க போறீங்க? தலித்துன்ற சொல்லாடலை எப்ப நீங்க புரிஞ்சுக்க போறீங்க?
வார்த்தை தான், ஒவ்வொரு வார்த்தையாக மாறிட்டே இருக்கு. திராவிடர்கள் அப்படி இருந்தோம், சரி ஒரு பிரச்சனை இருக்குது, அப்போ ஆதி திராவிடர்கள் மாறுது. ஆதி திராவிடர்கள் வரப்போ நான் இதில் இல்லை அதில் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேற ஒரு வார்த்தை உருவாக்குறோம், தலித்துகள் உருவாக்குறோம், அதுக்கப்புறம் வந்து பட்டியலின சமூகம் உருவாக்குறோம். ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு சொல்லல மாறி மாறி கடைசியாக பகுஜன் வரோம். இப்போ ஐயா கூட சொன்னார், பகுஜன்ற வார்த்தை வந்து எப்படி வந்து வெகுஜன மக்களுக்கான இயக்கம் அப்படின்ற மாதிரி, அப்படியாவது நம்ம ஒன்று சேர முடியாதான்ற ஒரு இயக்கம் தான், வேற ஒன்றுமே இல்லை. வெகுஜன இயக்கம், வெகுஜன மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்றப்போது நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனையை நம்ம ஏன் யோசிக்க கூடாது? இப்போ தலித்துன்னா வந்து எல்லாருமே வந்து ஒரு ஜாதியா நினைக்கிறது, தலித் என்பது நொறுக்கப்பட்டவர்கள்ன்ற ஒரு வார்த்தை இருக்குது அதில். அப்போ ஒடுக்கப்பட்டவர்கள், நொறுக்கப்பட்டவர்கள் எல்லாருக்குமான ஒரு இயக்கமா அது ஏன் நம்மளால பார்க்க முடியல? திரும்பவும் வந்து ஒரு அமைப்புக்கான ஒரு ஜாதிக்கான ஒரு வார்த்தை அது ஏன் மாறுது? தலித் உணர்வை நம்ம அக்செப்ட் பண்ணாம, ஓகே, அது வந்து என்னன்னா அந்த அக்செப்ட் பண்ணாம தலித் உணர்வை, அந்த வாழ்வியலை, இங்க இருக்கிற அந்த நொறுங்கப்பட்ட மனதை அக்செப்ட் பண்ணாம நீ எந்த தேசியத்தையும் வென்றெடுக்க முடியாது. இதுதான் உண்மை. எந்த தேசியத்தை உன்னால வென்றெடுக்க முடியும் தலித் உணர்வை புரிஞ்சு கொள்ளாம? அதை புரிஞ்சுக்கணும்னா அது ஒரு ஸ்டடி. அது அந்த ஸ்டடியை நீ ஃபாலோ பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அந்த ஸ்டடியை நம்ம ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்கு. அது ஒரு கல்வி. அது வெறுமனே வந்து வெளிப்படையாக பார்க்குறப்போ வந்து இது வந்து ஒரு ஜாதி மனநிலையாக பார்க்கறதுலேருந்து வெளியே வந்து தலித் மனநிலையை புரிந்து கொள்வதற்கு நம்ம ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்கு. இங்கே எப்படி வந்து ஒரு பெண் மனநிலை, பெண் உரிமை சார்ந்து யோசிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஒரு பெண்ணா இருந்தாதான் பெண்ணோட வலியை உணர முடியும் அப்படின்ற சொல்றப்போ ஏன் தலித் மனநிலைக்குள்ள உன்னால வர முடியலன்றதை நீ கேள்வி எழுப்பு. கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கு. அந்த கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை வந்தாதான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நான் பேசுறது உனக்கு எதிரானதா இருக்கு. நான் ஏன் இப்போ பொதுவாக வந்து நம்ம பேசுகிறப்ப வந்து எதிரில் இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் கேட்க ஆரம்பிக்கணும். நான் பேசினோடனே வந்து அவன் எதிர்க்க ஆரம்பிச்சிடான். எதிர்க்க ஆரம்பிச்சானா நான் பேசுறது எல்லாமே அவனுக்கு எதிராக தான் இருக்குது, எதிர் கிடையாது. இருவருக்கும் பரஸ்பரம் அன்பு செலுத்துவதற்கான ஒரு தேவையை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குங்க. நம்ம எல்லாரும் ஒன்று, நம்ம எல்லாரும் ஒன்றுன்ற மாயை இருக்குதுல்ல, அந்த மாயிலிருந்து விடுபட்டு நம்ம சாதியால் பிரிஞ்சிருக்கிறோம், மதத்தால் பிரிஞ்சிருக்கிறோம், மொழியால் பிரிஞ்சிருக்கிறோம். ஆனால் மொழியால், மதத்தால், சாதியால் பிரிஞ்சிருந்தாலும் நம்ம எல்லாம் ஒன்று அப்படின்ற இடத்துல வெறும் அந்த ஒன்றுன்ற இடத்துல மட்டும் ஒன்று சேர்றதை முதல்ல அழிச்சிட்டு முதல்ல நம்ம எல்லாரும் தனித்தனியாக இருக்கிறோன்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி அதை முதல்ல அழிச்சிட்டு அப்புறம் ஒன்றா மாறணும்னு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான் இது. இந்த ப்ராக்டிஸை இங்கே வந்து ஒரு சமூகமாக ஒரு இயக்கமாக ஒன்று ஸ்டார்ட் பண்ண முடியுமா எனக்கு தெரியல. ஏன்னா மிகப்பெரிய ஃபெயிலியர் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் தனி மனிதனா டெஃபினட்டாக இது வந்து மாற்ற முடியும். தனி மனிதனா நீ இந்த பிரச்சனையை உனக்கு வந்து உன்னை வந்து நீ சுயவிமர்சனம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறப்போ டெஃபினட்டாக இதிலிருந்து இதை எரேஸ் பண்ணிட்டு நீ இதிலிருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் அப்போது இந்த மாதிரியான புத்தகங்கள் நமக்கு வந்து உதவி செய்யும்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த பிரச்சனையை டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு திறந்த மனதோடு இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பிரச்சனை பேசுகிறேன்னா அது உடனே வந்து இப்போ வந்து கான்ட்ரவர்சிக்காக இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க கான்ட்ரவர்சிக்காக பேசுகிறேன். கான்ட்ரவர்சிக்காக பேசி நான் என்ன வந்து சம்பாதிக்க போகிறேன் எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் நீங்கள் இந்த கருத்தை உள்வாங்குவதற்காக நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பேன். அதை நீங்கள் கான்ட்ரவர்சி சொன்னாலும் பரவாயில்ல, நீ எதை சொன்னாலும் எனக்கு கவலையே கிடையாது. ஆனால் என்னுடைய வேலை, என்னுடைய தேவை என்பது நான் வாழும் காலத்திலாவது இந்த பிரச்சனையை மற்ற என்னுடைய தோழர்கள், என் முன்னாடி நிற்கிற நண்பர்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும், இதை அக்செப்ட் பண்ணணும். இந்த அக்செப்டன்ஸ்க்காக தான் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறேன். உன்னை எதிர்க்கிறதுக்காக நான் பேசிகிட்டு இருக்கிறேன், புரியவே இல்லையே. உங்களை எதிர்க்கிறதுக்காக நாங்கள் இது எழுதிட்டு இருக்கோம், இல்லவே இல்லையே. இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், இந்த மொழியை தேடிக்கிட்டே இருக்கிறோம். உங்ககிட்ட பேசுவதற்கான ஒரு லாங்குவேஜை நான் கண்டுபிடிச்சிட்டே இருக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கு. நான் எப்படி பேசுனா உன்னை நான் கனெக்ட் பண்ண முடியும்? இப்போ வந்து சூரஜ் பேசுகிற அந்த காஸ்ட் மேட்டர்ஸில் இந்த வார்த்தைகள் உங்களால் கனெக்ட் பண்ண முடியுமானா அவர் அந்த வகையில் ட்ரை பண்ணுறாரு. நான் திரைப்படத்தின் மூலமாக ட்ரை பண்ணுறேன், சில பேர் பாடல்கள் மூலமாக ட்ரை பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து தன்னுடைய ஐடென்டிட்டியை வந்து நிரூபிக்கிறதுக்கு மூலமாக அப்படி இல்லாமல் அதே நேரத்தில் உன்னை எப்படி நான் தொடர்பு கொள்வது, என்னுடைய பிரச்சனையை நான் எப்படியாவது எந்த லாங்குவேஜிலாவது எந்த மீடியத்திலாவது நான் உங்ககிட்ட சொல்லிடணும், அந்த சொல்கிறத நீ அக்செப்ட் பண்ணணுன்ற இடத்துல தான் பேசுகிறேன். நான் உன்னை சொல்லி குற்றவாளியாக்கி நீ வந்து என்னை வந்து எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் பேசவே இல்லை. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்த லாங்குவேஜிலாவது உனக்கு புரிகிற லாங்குவேஜில் நீ வந்து பணிவாவோ அன்பாவோ எதிர்ப்பாவோ கோபமாவோ ஏதோ ஒரு லாங்குவேஜில் உங்ககிட்ட பேசி என்னுடைய பிரச்சனையை நான் உங்ககிட்ட சொல்லி நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்த அந்த பிரச்சனையை நீ புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனையை வந்து எரேஸ் பண்ணுறதுக்கான வேலையை தேவையை உருவாக்கணும். அந்த தேவை எனக்கு இருக்குது, அந்த தேவை உங்களுக்கு மாறணும் அப்படின்றது தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக என்னுடைய சைடில் எங்களோட சைடில் இருந்து நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அது வரைக்கும் வந்து இப்போ நான் பேசுகிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக இருக்கலாம், இல்லை கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுறதா இருக்கலாம். ஆனால் எவ்வளோ இருக்கலாம். அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து பேசுகிறப்ப கூட வந்து முதல்ல அப்படி தான் பேசுனாங்க. அவர் வந்து ஒரு ஏகாதிபத்திய இந்திய, அதாவது அமெரிக்க வெள்ளையின ஏகாதிபத்தியின் கைக்கூலி கூட சொன்னாங்க அவருக்கு. ஆனால் அதெல்லாம் மீறி தான் இந்த சமூகத்துக்கு, இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் தேவையை உணர்ந்து மிக முக்கியமான வேலைகளை இங்கே வந்து செஞ்சுட்டு போயிருக்காரு. இப்போ நான் அப்படின்றது வந்து நான் மட்டுமே இல்லை, என்னோட சமூகம். என்னோட சமூகம் என்பது வெறுமனே வந்து இங்கே இருக்கிற பட்டியலின சமூகம் மட்டுமே இல்லை, இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மனித சமூகம், மனித சமூகத்துக்கான ஒட்டுமொத்த நோயை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். மனித சமூகத்தின் மிக முக்கியமான நோய் சாதி. இந்த நூற்றாண்டிலும் கூட, இந்த டிஜிட்டல் யுகத்திலும் கூட, நேற்று முந்தா நேற்று வந்து மலைக்குழியில் இறங்கிய ஒரு நண்பன் வந்து இறந்து போனாருங்க.
நம்ம தொடர்ந்து ஒரே இதை வந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம்ல, நம்ம இதை நம்ம எப்போ ஸ்டாப் பண்ண போறோன்றதா பிரச்சனை எனக்கு, வேற ஒன்றுமே இல்லை. கடந்த 10 நாளில் ஆணவ கொலையில் கிட்டத்தட்ட 4-5 பேர் செத்துருக்காங்க. இதில் வந்து பட்டியலின சமூகத்துக்குள்ளே வந்து மர்டர் நடந்திருக்குது, மிக முக்கியமான விஷயம். அது பார்க்குறப்போ மற்றவங்களுடைய மனநிலை என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ வந்து இவன் ஜாதியிலே முதல்ல வெட்டிக்கிறான், மற்றவன் வெளியிலேருந்து வெட்டிக்கிறான். மர்டர் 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 தொடர்ந்து கொலை வந்து இதுதான் வந்து உண்மையிலே மன உளைச்சலை ஏற்படுத்துகிற மனநிலை எனக்கு டெஃபினட்டாக. இதுதான், இதில் தான் நான் மன உளைச்சல் அடைகிறேன். அந்த மன உளைச்சலேருந்து விடுபடுவதற்கு நான் பல்வேறு எமோஷனுக்குள்ளே போக வேண்டிய தேவை இருக்குது. நான்றது நான் மட்டுமே இல்லை. நான் இப்போ இங்கே உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்குது நான்றது வந்து வெறும் என்னை பற்றி மட்டுமே நான் பேசலை, என்னை போல உணர்வுடையவர்கள் பற்றி நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். என்னை போல அன்புக்காக ஏங்கி கொண்டிருப்பவர்கள் பற்றி உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம சமூக மாற்றம் அடைந்து விட மாட்டோமா? ஏதோ ஒரு வகையில் புரட்சி இங்கே நடந்துராதா? ஏதோ ஒரு வகையில் இங்கே வந்து மனித இனம் வந்து இவ்வளவு முரண்பாடுக்குள்ளே இருக்கிற மனித இனம் ஏதோ எல்லாத்தையும் இரேஸ் பண்ணிட்டு எல்லாரும் ஒன்றா மாறிடுவோமா? இந்த பொய்யான ஒன்று அப்படின்ற வார்த்தையை ஒழிச்சிட்டு உண்மையிலே ஒன்றா நம்ம மாற முடியாதா அப்படின்ற ஏக்கம் தானே அது. அந்த ஏக்கத்தின் வெளிப்பாடு தான் இத்தனை புத்தகங்கள், இத்தனை திரைப்படங்கள், இத்தனை குரல்கள், இத்தனை எமோஷன் எல்லாமே அதுதான். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சிங்களேன், டெஃபினட்டாக எல்லாமே வந்து நம்மளால் மாற்ற முடியும். ஆனால் அதை விட்டு வந்து நீ என்னை வந்து எதிரியாக பார்க்குற அப்படின்னா, நீ என்னை வந்து குற்றம் சாட்டணும்னு நினைக்கணும்னு நினைக்கிற, நீ வந்து என்னை என்ன வேணால் பண்ணணும்னு நினைக்கணும்னா உன்னால் ஒன்றுமே முடியாது அப்படின்றது தான் என்னுடைய ஸ்டாண்டர்ட். நான் டெஃபினட்டாக வந்து நான் அதை ரொம்ப தெளிவாக உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து அப்படின்றது வந்து உண்மை, அது நேர்மை, அது வந்து இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுடைய மனதிலிருந்து எழும்புகிற ஒரு கருத்தாக நான் நினைக்கிறேன். அந்த ஒட்டுமொத்த கருத்துக்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய எமோஷனலாக என்னுடைய குரல்லேருந்து வெளிப்படதான் நான் நினைக்கிறேன். நான் என்பது நான் மட்டுமே கிடையாது. இப்போ நான் அப்படி பேசினது அப்புறம் கூட வந்து இது வந்து ஒரு தனிநபருடைய கருத்து, மற்றவங்கெல்லாம் வந்து இப்படி இல்லை அப்படின்னு, ஏன்னா சொந்த சமூகத்தில் இருந்த இல்லை வந்து இங்கே தலித் அரசியல் பேசுகிறவர்கள் கூட என்னை எதிர்ப்பதற்கு நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். டெஃபினட்டாக அதுவும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. பல்வேறு கருத்து மாற்றங்கள் இருக்குது, நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதை மீறி நான் பேச நினைப்பது உங்களோடு அந்த உரையாடலை நம்ம தொடர்ந்து நிகழ்த்த வேண்டிய தேவை இருக்குது. அது ராஜராஜன் பற்றியா இருந்தாலும் பரவாயில்ல, யாரை பற்றியா இருந்தாலும் பரவாயில்ல, திறந்த மனதோடு பேசுவதற்கு நாம் தயாராகும். அதுக்கு முன்னாடி நீ இப்படி தான் பேசணும்னு சொல்லிட்டு நீ டிசைட் பண்ணாத. என்னுடைய மொழி லாங்குவேஜை பற்றி இவன் ரொம்ப ஆஷா பேசுகிறான், அது பேசுகிறான், இது பேசுகிறான்னு சொல்கிறத பற்றி எனக்கு வந்து எனக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ, எனக்கு என்ன மொழி எனக்கு வந்து இயல்பாக இருக்குதோ இலகுவாக இருக்குதோ அந்த மொழியில தான் என்னால் பேச முடியும். அந்த மொழி உன்னை வந்து கோவப்படுத்துது, இல்லை நான் பேசுறது வந்து உடனே உன்னால் வந்து இதை கேட்க முடியலன்னா பிரச்சனை உங்ககிட்ட தான் இருக்குது, என்கிட்ட கிடையவே கிடையாது. என்னுடைய கோவத்தை தயவு செஞ்சு நீ வந்து கேட்டுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. நான் கோவப்படுவதற்கு காரணம் நீ மட்டும்தான். என்னை கோவப்படுத்தாம நீ பார்த்துக்கோ என்ன. Thank you. Jai Bhim.